நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா சவாச்சேரி வைத்தியசாலை இன்றைக்கும் நான் தான் சாவச்சரி வைத்தியசாலை எம்எஸ் சட்டப்படி இது வந்து இங்கே நம்ப சவாச்சேரி வைத்தியசாலையில் வந்து வைத்தியர்கள் வந்து வந்தால் பொறுப்பெடுக்கிற புத்தகம் நான் இந்த வீடியோவை பதிவிடக்கூடாது அதாவது வந்து சவாச்சேரி வைத்தியசாலையில் ஒரு அன்ட்ரஸ்ட் ஒன்று வரக்கூடாது அதாவது இயல்பு இயல்பு நிலைக்கு திரும்பணுமென்னு சொல்லி தான் நான் ஒன்றுமே போடாமல் காலையில் இருந்தேன் பட் தொடர்ச்சியாக டாக்டர் சமன் பாத்ரனா வந்து யாழ்ப்பாணத்தை குழப்புறதுக்காகவும் ஜாழ்ப்பாணத்தில் ஒரு அன்ட்ரெஸ்ட் ஒன்று வரப்படுறதாலையும் இவர் ஒரு பொலிட்டிக்கலான மூமெண்ட் ஒன்று என்ற சம்மந்தமான எனக்கு ஒரு இது எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கிறதால எனக்கு அதை குழம்பாம இருக்கணும் என்றதுக்கானும் என்னுடைய பொதுமக்கள் வந்து குழம்பாம இருக்கணும் இப்படியான புள்ளியலால் தான் தமிழ் சமூகம் வளர்ந்து அழிந்து போனது முக்கியமாக சமன் பத்திரம் மாதிரியான ஆக்களால் தான் எங்களுடைய எங்களுடைய தமிழ் சமூகம் அழிந்து போனது அவர் செய்கிற சட்டத்துக்கு புறம்பான வேலைகள் காரணம் அவருக்கு நான் சட்டம் வேணுமெண்டா சொல்றேன் இதுல இந்த லோயஸ் மேர் பாப்பீங்க மெடிக்கல் சர்வீஸ் மினிஸ்டர் எடுத்து பாருங்க அதுல கிளியரா இருக்கு அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து ஹெல்த் செக்யூரிட்டி மட்டும்தான் அந்த வேறு ஒருத்தரமே அப்பெயிண்டிங் அத்தொரி ஒத்தாரிட்டி இல்லை பட் டாக்டர் சமன் பாத்திரன்னு தன்னிச்சையாக வந்து ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் அஜீவ் அவரில் போட்டுருக்கிறார் அதை நான் இது அப்படியே விடுவேன் என்று பார்த்தனேன் பட் இல்லை பப்ளிக்கும் வந்து அன்ட்ரஸ்ட் ஆகி கொண்டு போகிறதால இன்னொரு இன்னொரு திருப்பியும் ஒரு போராட்டம் ஆரம்பிக்கும் என்று எனக்கு சொல்லப்பட்டதால் நான் இந்த வீடியோ அவசரமாக விட்டு இந்த மக்களை வந்து நான் அமைதியாக இருக்க சொல்லி கேட்குறேன் ஒரு நீங்கள் ஒரு நான் சொல்லும் வரைக்கும் ஒரு விஷயமும் செய்யக்கூடாது நான் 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 இதுவரைக்கும் ஒருத்தரையுமே தரையுமே பிள்ளையாக சொல்லல அதை விடையங்கோ அதை விடையங்கோட சொன்னேன் கடைசியாக வந்தேன்னு சொன்னால் ஒரு வசனத்தால் தான் எல்லா போராட்டமே அதோட போலீஸும் வந்து போராட்டமும் சந்தோஷமாக போகக்கூடிய இருந்தது எனக்கான இதை கேளுங்கோ இதுதான் டாக்டர்ஸ் மேர் சைன் பண்ணுற புக் இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு குதாசன் ஐயா அவருக்கும் என்னை எனக்கு செய்த அதே அநீதி தான் செய்தவ குவதாசன் ஐயா ஸ்டார்ட் பண்ணப்பட்டது டாக்டர்ஸ் மேர் சைன் பண்ண புக் இது இந்த புக்குன்னு கடைசி பக்கத்துக்கு போகிறேன் கடைசி மு கடைசி பக்கம் அதுக்கு பிறகு கடைசி முதல் பக்கம் போ கடைசி பக்கம் போகிறேன்னா இருக்காங்கால பக்கம் இல்லை உங்களுக்கு தெரியும் இருக்காங்கால பக்கங்கள் இல்லை செப்டானே இந்த இந்த ப இந்த புத்தகத்தில் கடைசியால் சைன் பண்ணியிருக்க டாக்டர் திஷானி ஏழாம் தேதி வந்த ஆறாம் மாதம் அதுக்கு பிறகு நான் பதினாலாம் தேதி ஆறாம் மாதம் இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் சாவத்தேரிக்கு வந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் ஒரு வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டம் வந்து பொய் பிரச்சாரம் செய்யணும் இது வந்து ஒரு குற்றவாளிகளுக்கு எதிரான போராட்டம் அது வைத்தியலாக இருக்கட்டும் ஏராக இருக்கட்டும் ஏர் குற்றவாளிகள் தந்து தண்டிக்கப்படணும் நோயாளர்கள் வந்து அவருடைய உரிமையை ஒன்றெடுக்கும் பண்ணதைக்காண்டி ஆரம்பித்த போராட்டம் இது ரசியல் போராட்டம் இல்லை இதில் கடைசியாக சைன் பண்ணியிருக்கோம்

இப்போன்னு நான் தான் அதாவது நீங்கள் இவருடைய இவர்களுடைய அந்த மக்களை திசை திருப்புறதுக்காண்டியும் போராட்டங்களை வடிக்க பண்றதுக்காண்டியும் அரசியல் லாபங்களாக வந்து மாற்றுறதுக்காண்டி டாக்டர் சமன் பாத்திர செய்கிற ஒரு ஊழல் ஒரு அதாவது இவர் என்னன்னு சொன்னாலும் இப்ப ஜால்பாணில ஒரு இல்லை என்று சொல்லி காட்டி மக்களை திசை திருப்பி போராட்டங்களை நடக்க பண்ணி அதன் மூலம் ஒன்று ரெண்டு தமிழ் மக்களை பண்ணி அதன் மூலம் இவர் லாபம் அடைய ஒரு சந்தேகம் எனக்கு வந்திருக்கு அதால அதனால் என்னுடைய அன்பு தெய்வங்களுக்கு அதாவது என்ன இதுவரைக்கும் தூக்கி வச்சிருக்கிற என்னுடைய அன்பு தமிழ் தெய்வங்களுக்கும் மொழி சார்ந்த என்னுடைய எத்தனையோ முஸ்லீம் டாக்டர்ஸ் கட்சம் முஸ்லீம் ஆக்கள் காய்ச்சி சிங்கள ஆக்கள் காய்ச்சி என்னுடைய இலங்கை வாழ் மக்களுக்கு நான்

சரியான மன்னிக்கப்படக்கூடிய குற்றம் இவர் வந்து டாக்டர் அஜீவை வந்து தன்னுடைய கைப்பட எழுதின கடிதத்தில் தான் எம்எஸ் எஸ் ஆக்கி இருக்கிறார் நான் கல்விப்பட்டிருக்கிறேன் அப்படி இல்லை இங்கே இருந்து கடிதம் அந்த கடிதத்தை காட்டணும் அண்டே இதுவரைக்கும் காட்டாமல் பண்ணி பட்டு ஒரு வேலையை செய்யலாமான்ற ஒரு நம்பிக்கையில் புறியோடு எடுத்துக்கொள்ளலாம் நம்பிக்கையிலேயோ அல்லது வந்து இது வந்து சட்டங்களுக்கு போவாத நம்பிக்கையிலேயோ செய்திருக்கணும் அதால் பொதுமக்கள் நான் நண்பா கேட்டுக்கொடுறது தயவு செய்து நீங்கள் இந்த விஷயங்களுக்கு ஏமாற வேண்டாம் என்னுடைய வாயிலிருந்தோ அல்லது என்னுடைய சார்பான அரசியல்வாதி இருந்த வாயிலிருந்தோ ஒரு வசனம் വരും വരയ്ക്കും നിങ്ങൾ ഒണ്ടിമേ രൂസിക്കുവേണ്ട ഇത് ഇതേ ഒരു പരിയപൊരുളാക്കാവേണ്ട டாக்டர் அஜீவன் அவர்களுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வேலை செய்யறதுக்குரிய ஆசையே அவற்றை ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி நான் ஒன்றுமே கதை காமி நான் அவரும் சாவச்சேரி எம்எஸ் லிஸ்டில் வரட்டும் அண்டு அவர் வாழ்க்கையில ஒரு மெடிக்கல் சூப் ஆரையில்லாது என்னோட அவர் அந்த கோர்ஸ் எடுக்கல அவர் படித்தது கொமிட்டி மெடிசின் பட் அவர் என் அண்ணா தானே அதை அண்ணாவை கவனமா பார்த்து கொள்ளுங்க தேங்க்யூ சோ மச் வித் லவ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இப்போதைக்கு நான் தான் எம்எஸ் அது என் ஹாஸ்பிட்டல் இல்ல அது வீடு நான் திருப்பி வருவேன் நான் என் வீட்டை கட்டி எழுப்புவேன் நன்றி வணக்கம்